சென்னை பல்கலைக்கழகம் 125வது ஆண்டு விழா 1983ஆம் ஆண்டு செப்டம்பர் 20ஆம் தேதி கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி முதலமைச்சர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், மத்திய அமைச்சர் ஆர். வெங்கட்ராமன் உள்ளிட்ட 11 பேருக்கு டாக்டர் பட்டம் வழங்கப்பட்டது. புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கு டாக்டர் பட்டம் வழங்கப்படுவது அறிவிக்கும்போது மனித குலத்திற்கு அவர் ஆற்றி வரும் சேவைக்காகவும், கொடுமைகளை தீர்த்து இடைவிடாமல் அவர் நடத்தும் போராட்டத்திற்காகவும், கலைத்துறை சேவைக்காகவும், வள்ளல் தன்மைக்காகவும் இந்த பட்டம் வழங்கப்படுவதாக துணைவேந்தர் சாந்தப்பா தெரிவித்தார். விழாவிற்கு தமிழக கவர்னர் எஸ்.எல். குரானா தலைமை தாங்கினார். ஜனாதிபதி ஜெயில் சிங் பல்கலைக்கழக 125வது ஆண்டு விழாவை தொடங்கி வைத்தார். புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கு டாக்டர் பட்டத்தை கவர்னர் குரானா வழங்கினார். ஜனாதிபதி ஜெயில் சிங் கைகுலுக்கி புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கு வாழ்த்து தெரிவித்தார். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் டாக்டர் பட்டம் பெற்றதையொட்டி திரையுலகம் சார்பில் சென்னையில் நவம்பர் 20ஆம் தேதி பாராட்டு விழா நடைபெற்றது. இதனையொட்டி நடிகர் நடிகைகள் கலந்து கொண்ட பிரம்மாண்ட ஊர்வலம் நடைபெற்றது. அண்ணா சாலையில் உள்ள காயிதே மில்லத் கல்லூரி அருகே அமைக்கப்பட்டிருந்த மேடையில் இருந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஊர்வலத்தை பார்வையிட்டார். பிறகு டைரக்டர் பாரதி ராஜா தலைமையில் விழா நடந்தது. புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கு ஆளுயர ரோஜா மாலை அணிவித்தார். சத்துணவு திட்டத்திற்கு திரையுலகின் முதல் தவணையாக ரூபாய் 10 லட்சத்தை பாரதி ராஜா வழங்கினார்.